திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் வழக்கறிஞர்களுக்கான கிரிக்கெட் போட்டியின் பரிசளிப்பு விழாவில் மறைந்த வழக்கறிஞர்கள் குடும்பத்திற்கு தனது சொந்த செலவில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பட்டாபிராம் இளங்கோவன் நிதி வழங்கியது சக வழக்கறிஞர்கள் மத்தியில் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வழக்கறிஞர்களுக்கான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் திருவள்ளூர், பொன்னேரி, பூவிருந்தவல்லி, அம்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு நீதிமன்றங்களைச் சேர்ந்த வழக்கறிஞர் அணி கலந்து கொண்டனர். இறுதியாக திருவள்ளூர் அணி வெற்றி பெற்றது. இதனிடையே போட்டியின் போது ஊத்துக்கோட்டை நீதிமன்றத்தில் பணியாற்றி மறைந்த வழக்கறிஞர்கள் குடும்பத்திற்கு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பட்டாபிராம் இளங்கோவன் அவரது சொந்த செலவில் மறைந்த 4 வழக்கறிஞர்கள் குடும்பத்திற்கு தலா 25,000 என 1 லட்சம் நிதி உதவி வழங்கினார். இது சக வழக்கறிஞர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.